பிரபல நடிகை Bindhu Ghosh உடல்நலக்குறைவால் காலமாகி இருக்காங்க. தமிழில் பல முன்னணி நட்சத்திரங்களோட பணியாற்றியவங்க தான் நடிகை Bindhu Ghosh. மனோரமா, கோவை சரளா போல ஒரு காலத்தில் காமெடியில் கலக்கின இவங்க டான்ஸராகவும் படங்களில் பணியாற்றி இருக்காங்க. இவங்க நடித்த முதல் திரைப்படம் களத்தூர் கண்ணம்மா. தமிழ் உள்பட பல்வேறு மொழிகளில் சுமார் நூறு படங்களுக்கும் மேலே இவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ Bindhu Ghosh அவர்கள் ஆரம்பத்தில் ரொம்ப ஒல்லியான தோற்றத்தில் ஒரு ஹீரோயின் ஆகணும் அப்படின்ற கனவோடு தான் சினிமா துறைக்குள்ளே வந்திருக்காங்க. ஆனால் அடுத்தடுத்து இவங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படவே சரி நகைச்சுவை நடிகை ஆகலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ண இவங்க ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அதுக்குமே உடல் தோற்றம் நமக்கு வேறு மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்காகவே நம்மளை பயன்படுத்துவாங்கன்னு சொல்லி தான் தன்னுடைய உடல் எடையை பல மடங்கு அதிகரிச்சிருக்காங்க. அதுவே பின்னால் அவங்களுக்கு வினையாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். செல்வ செழிப்போட மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த இவங்க உடல் எடை அதிகரித்ததன் காரணமாக தைராய்டு பிரச்சனை மற்றும் குடும்ப பொருளாதார சிக்கல்களால் வறுமை நிலைக்கு போயிருக்காங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் கொடுத்த ஒரு பேட்டியில் கூட அவங்க மனம் திறந்து பேசும்போது, இந்த சினிமாவுக்காக தான் நான் வந்து என்னையே அர்ப்பணித்தேன், இந்த சினிமாவுக்காக தான் நான் எப்படியாவது வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லி என்னோட உடல் எடையெல்லாம் அதிகரித்தேன். ஆனால் இந்த சினிமா நான் எதிர்பார்த்த வாய்ப்புகளை எனக்கு கொடுக்கல. ஒரு சில படங்கள் நடித்தேன், ஆனால் அது வழியாக நான் எதிர்பார்த்த கதவுகள் திறக்கலை அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனம் நொந்து பேசியிருப்பாங்க. இந்த நிலையில தான் எழுபத்தி ஆறு வயதான நடிகை Bindhu Ghosh உடல்நல குறைபாட்டால் தற்போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. இவங்களுடைய மறைவிற்கு திரைப்பிரபலங்கள், பொதுமக்கள் உள்பட பலரும் இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.